Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஸோ மார்க் குறைஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்த ரெண்டு ஆப்ஷனில் என்ன, ஸோ கேள்விகள் கஷ்டமாக இருந்துச்சா இல்லை வந்து நேரம் பத்தலையா, டைம் பத்தலையா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த குரு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்மளுடைய டெலகிராம் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலகிராம் சேனல். ஓகேவா? ஜானகிராமன் டிஎன்பிஎஸ்சி அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்கும் பாருங்கள். ஸோ லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிராமன் டிஎன்பிஎஸ்சி அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எழுதியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சர்ச் பாரில் போய் நீங்கள் டைப் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு விதத்தில் எப்படி வேணாலும் லிங்க் ஒர்க் ஆகணும்னா இப்படி நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குரூப் டூ குரூப் ஃபோர் சம்மந்தமான எல்லாமே இனிமேல் அப்டேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இனிமேல் நம்மளுக்கு வந்து வேகன்சிஸ் வரும். ஸோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி நம்ம ஒரு கோரிக்கையெல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதேமாதிரி ரிசல்ட்டு, ரிசல்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய கட் ஆஃபு. ஓகேங்களா? ஸோ என்னென்ன டேட்டில் கிடைக்கும் எல்லாமே போன வருஷம் நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி எல்லாமே இதில் வந்து இருக்கும். பர்சனலாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினும் நீங்கள் வந்து இதில் நம்மக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகவே நம்ம வந்து இந்த குரூப் என்ன பண்ணியிருக்கிறோம், ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் எல்லாருமே நம்ம குரூப் டூ நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய யூடியூப் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர். ஓகேவா? ஸோ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ எந்த அளவுக்கு டஃப் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். வெரி டஃப். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வெரி டஃப் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னது ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போடலாம். ஓகேவா? அதை விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி போடலாம். ஓகேவா? கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் போடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சுன்னு நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். புரியுதுங்களா? வேற ஒன்றும் கிடையாது, இதுக்கு மேலே எதுவும் கிடையாது. சரி, ரைட்டு. இப்போ போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்து ரேஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு one sixty, one sixty five. ஓகேவா? அதேமாதிரி ஒன் செவன்ட்டி. ஸோ இந்த மாதிரி ரேஞ்ச் என்ன பண்ணலாம், கொண்டு வரலாம். ஸோ ஒன் சிக்ஸ்டி அப்படிங்கிறது கூட ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், இங்கே ஒன் செவன்ட்டி. ஓகேங்களா? ஒன் செவன்ட்டி, ஒன் சிக்ஸ்டி, சரி, one sixty five, one seventy, one seventy five இந்த ரேஞ்சு தாங்க போன தடவை இருந்தது. ஓகேங்களா? போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் வேரியேஷன் டெஃபினெட்லி. அப்போ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தஞ்சுன்னு இருந்துச்சு. ஓகேவா? இந்த தடவை அவங்க அப்படியே எப்படி மாறி இருக்கிறாங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லி இப்போ மாறி இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட். இந்த அளவுக்கு வந்து டஃப்பாக வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் நம்மளுக்கு டஃப் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து என்னென்னா, இப்போ அடுத்தது நம்மளோட இது என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருக்கக்கூடியது என்னென்னா, இது இந்த அளவுக்கு மார்க் ரெடியூஸ் காரணம் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக. ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பரு டஃப்னஸ் தான் காரணமா அல்லது டைம் மேனேஜ்மெண்ட் இல்லைங்களா? புரியுதுங்களா? டைம் மேனேஜ்மெண்ட்டு இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் டஃப் அப்படிங்கிறதும் ரைட்டு தான், டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறதுமே ரைட்டு தான். ரெண்டுமே போத் are right. ஓகேங்களா? Question paper also tough, time management also tough. ஓகேங்களா? டைம் மேனேஜ்மெண்ட் ஆல்சோ இல்லை. ஓகேங்களா? அது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லும்போது இப்போ எப்படி நான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு நான் தரேன் பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின், ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம ஆக்சுவலாக வந்து இப்போ மற்ற நாள்லலாம் நம்ம எப்படி போடுவோம்? ஆக்சுவலாக இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் நம்ம என்ன பண்ணிடுவோம், போட்டுருவோம். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணிடுவோம், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் நம்ம என்ன பண்ணிடுவோம், போட்டு முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன பண்ணுவோம், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் என்ன பண்ணிடுவோம், இதை முடிச்சிருவோம். புரியுதுங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்குள்ளேயே முடிச்சிருவோம். இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிருவோம். ஓகேங்களா? மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் மணி நேரம். புரியுதுங்களா? ஒரு ஸோ ஒன்னே கால் மணி நேரம் நம்மளுக்கு ரிமைனிங் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் வரலும் நடந்தது வந்து இதுதான் நம்மளுக்கு நடந்தது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஓகே, சரி, ரைட்டு. இப்போ அதே சமயத்தில் இந்த ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின் பாதி இருக்கும், டைரக்டாக ஒரே லைனில் ஆன்சர் இருக்கிற மாதிரி பாதி இருக்கும். அதுக்கப்புறம் மல்டி ஆப்ஷனு ஜி கூட்டு டைப்பு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமிங்குள்ளே நம்மளால் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு பாசிபிலிட்டியாக இருந்துச்சு போன எக்ஸாம் வரலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த தடவை நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா ஒரு seventy five to eighty question. ஓகேங்களா? செவன்ட்டி ஃபைவ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஒரு நைன்டி டூ ப்ளஸ் அந்த மாதிரி ஸ்கோர் பண்ணுறவங்க வந்துடும். கட் ஆஃப்குள்ள வரவங்க ஒரு நைன்டி டூ ப்ளஸ் அந்த மாதிரி ஸ்கோர் பண்ணுற மாதிரி வந்தாங்க லாஸ்ட் ஒரு இயர் வரலும். இப்போ இந்த வருஷம் ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது எடுக்கணும் அப்படின்னாவே நம்ம வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு நிலைமை இருக்குது. ஓகேங்களா? எழுபத்தஞ்சு டு எண்பது, அதாவது அப்போ வந்து ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் எழுபத்தஞ்சு டு எண்பது எடுக்க முடியுமா சார்னா கண்டிப்பாக முடியாது. ஓகேங்களா? ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணவன் எல்லாமே எழுபத்தஞ்சு டு எண்பது எடுத்தாங்கன்னா இல்லை. ஆனால் எழுபத்தஞ்சு டு எண்பது எடுத்தவங்க சில பேர், அந்த சில பேர் ஸ்பெண்ட் பண்ண டைம் என்னன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது ஒன்றரை மணி நேரம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒன்றரை மணி நேரம் சொல்கிறாங்க. உண்மையும் அதுதான். நாமளும் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோம், உண்மையும் அதுதான். புரியுதுங்களா? அப்போ ஒரு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி அப்படிங்குள்ள இங்கே ஒன்றரை மணி நேரம் ஆகுது. மேக்ஸுக்கு எவ்வளோ ஈஸியாக கேட்டாலுமே நம்மளுக்கு எவ்வளோ வேணும், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அது ஃபிக்ஸ்டு.
போன வருஷமும் ஈஸி தான், இந்த வருஷமும் ஈஸி தான். அதனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபிக்ஸ்டு. ஓகேவா? இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ரெண்டே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மீதி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் தான் இப்போ நம்மளுக்கு இங்கே இருக்குது. ஓகேங்களா? முக்கால் மணி நேரத்தில் பண்ணணும். அதே சமயத்தில் டைரக்ட் கொஸ்டின் ரொம்ப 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 கம்மி. போன வருஷம் டைரக்ட் கொஸ்டின் ஈக்குவலாக இருந்துச்சு, மல்டி ஆப்ஷனும் ஈக்குவலாக இருந்துச்சு. இந்த தடவை multi option full and full multi option கூட்டு டைப்பு, டைரக்ட் கொஸ்டின் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து இப்போ முக்கால் மணி நேரத்தில் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை, டைம் இல்லை. ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடரேட்டான கொஸ்டின் தான். மேக்ஸ் வந்து ஈஸி. ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர் தான். ஆனால் என்ன பண்ணுறதுன்னா அட்டன் பண்ணுறதுக்கு, படித்து பார்த்து அட்டன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. ஓகேங்களா? இப்போ அந்த டைமை வரவிடாத பண்ணது யாருன்னா இந்த தமிழ் தான். ஓகேங்களா? இந்த தமிழுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண பார்த்தீங்களா, இந்த ஒன்றரை மணி நேரம் தான் அங்கே ஜிஎஸ்க்கு வந்து நம்மளுக்கு டைம் மேனேஜ் பண்ண முடியாத போனதுக்கான காரணம். ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கொஸ்டின் பேப்பர் ஈஸியா சார் அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் கஷ்டம். ஓகேங்களா? தமிழ் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா Tamil very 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 difficult. ஓகேங்களா? தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி டிஃபிகல்ட்டுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த தமிழ் டிஃபிகல்ட் தான் நம்மளை ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண வச்சிருக்குது. ஓகேங்களா? ஒன்றரை மணி நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணதுனால ஜிஎஸ்க்கு நம்மளுக்கு டைம் இல்லை. ஓகேங்களா? ஜிஎஸ்க்கு நம்மளுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பர்னுடைய ஹார்ட்னஸ் இங்கே ஒன்றரை மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணியும் நம்ம எழுபத்தஞ்சு டு எண்பது போட்டிருப்போமாங்கிறது சந்தேகம் தான். போட்டவங்களுக்கு வாழ்த்துக்கள், போட முடியாது போனவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆனது தான் மிச்சமே ஒழிய அவங்களால என்ன பண்ண முடியல, மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியல, டைமும் இங்கே வேஸ்ட் ஆகி போச்சு. காரணம் question paper Tamil very very tough. ஓகேங்களா? தமிழ் வெரி டஃப். அதனால ஜிஎஸ் மாடரேட்டாக இருந்தும் நம்மளால என்ன பண்ண முடியல, அட்டன் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் வரலுமே போத் are correct. ஓகேங்களா? So time management question paper கஷ்டமாக இருந்ததுனால டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? தமிழ் கொஸ்டின் தமிழ் கொஸ்டின்ஸ் கஷ்டமாக இருந்ததுனால நம்மளால என்ன பண்ண முடியல, டைம் மேனேஜ்மெண்ட் ஜிஎஸ்க்கு பண்ண முடியல. ஓகேங்களா? ஜிஎஸ்க்கு பண்ண முடியல. ஒரு கால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஜிஎஸ் நான் ஃபர்ஸ்ட் பண்ணேன் சார் அப்படின்னா நீங்கள் ஜிஎஸ் பண்ணியிருந்தாலும் இந்த கொஸ்டின் பேப்பருக்கு ஜிஎஸ்க்கு நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருந்திருக்கும், ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? பண்ணிட்டு அடுத்தது மேக்ஸ் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியாது, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்க முடியாது. ஓகேங்களா? என்ன பண்ணியிருந்தாலும் தமிழுக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கேள்வியும் தெரியல, பதிலும் தெரியல. ஓகேங்களா? ஒரு ஐம்பது கொஸ்டின் ஒரு ஐம்பது கொஸ்டின் வரலும் ஓகே, ஐம்பது கொஸ்டின் மேலே நம்மளுக்கு கேள்வியும் தெரியல, பதிலும் தெரியல. ஓகேங்களா? அதனால தமிழில் ஸ்கோர் பண்ணுறது நீங்கள் டைமே இருந்தாலும் ஸ்கோர் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா தமிழில் நம்மளுக்கு தெரியாத கேள்விகள் அதிகம். ஓகே, ஸோ இதுதான். அப்போ தமிழை பொறுத்தவரையிலும் கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின்ஸ் வந்து வெரி வெரி டஃப். தமிழை பொறுத்தவரையிலும் கொஸ்டின்ஸு வெரி வெரி டஃப்பு. அதனுடைய எஃபெக்ட் தான் ஜிஎஸ் காட்டிருச்சு. அதை அதனால இங்கிருந்து நம்ம போய் இதை முடிச்சுட்டு அங்கே போய் என்ன பண்ணலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ண நம்மளுக்கு டைம் இல்லை, மூணு மணி நேரத்தில் நம்மளால பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த கொஸ்டின் பேப்பர் வரலும் இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரையிலும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸால் பண்ண முடிய கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? தமிழில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னா என்னது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பண்ணலாம், அவ்வளோதான். இப்படி பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பண்ணால் இதில் ஒரு செவன்ட்டி பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி பண்ணால் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ், அவ்வளோதான். ஓகேங்களா? தமிழில் நீங்கள் எயிட்டி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். இது வந்து ரொம்ப ஒரு அசாத்தியமான ஒரு ஸ்கோராக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து கஷ்டமான ஒரு பேப்பர் தமிழ், இது வந்து டைம் இல்லாத ஒரு பேப்பர். ஓகேங்களா? இது ரெண்டுலையும் சேர்த்து நீங்கள் இவ்வளோ அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நம்ம அதில் பாராட்டக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ அதனால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு. ஸோ உச்சபட்சமாக இதில் தான் போக முடியுமே ஒழிய இதுக்கு மேலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்ப மிக கம்மியாக தான் இருக்குது. ஓகேவா? நூற்றி அறுபது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஸோ இதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதனால் இந்த கொஸ்டின் பேப்பர் பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் டஃபுங்க, ப்ளஸ் அதனால டைம் மேனேஜ்மெண்ட் நம்மளால பண்ண முடியலைங்க. இதுதான் வந்து உண்மை. அதனால தான் இது வந்து கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா குறையுது. ஓகேங்களா? கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறையுது, one fifty to one fifty ஃபைவ்ல முடியுது அப்படிங்கிறோம்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். ஓகேங்களா? ஜேஓக்கு நான் சொல்கிறேன், டைப்பிஸ்ட்டுக்கு இன்னும் குறையும், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம போட்டிருக்கிறோம் ஆல்ரெடி. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.